மேம், இன்னைக்கான டாபிக் வந்து தை அமாவாசை. தை அமாவாசையின் சிறப்புகள் என்ன, என்ன மாதிரி வழிபாட்டு முறைகளை நம்ம அன்னைக்கு செய்யறது வந்து ரொம்பவே விசேஷம்?
தை அமாவாசை அப்படிங்கிறது வந்து உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை. நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு எப்படி வந்து ஆசீர்வாதங்கள் செய்யறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ நம்மளுடைய பிரபஞ்சத்தில் நீங்கள் இந்த அதனால் இந்த தை அமாவாசை, ஆடி அமாவாசை, அதுவும் தை அமாவாசையில் இந்த உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த வருஷம் இந்த தை அமாவாசையில் என்ன ஒரு பெரிய விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வணக்கம், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் ஸ்ரீவித்யா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் மேம். உங்களுடைய பதிவுகள் ஒரு பிரேக்குக்கு அப்புறம் நம்ம போட்டோம், எல்லாமே நல்ல ஃபுல் பீக் அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே ஃபார்ட்டி கே தேர்ட்டி கே அப்படிதான் மேம் போயிருக்கு. நல்ல ரெஸ்பான்ஸு.
சூப்பர்.
நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் அனுப்பிச்சாங்க, நான் கூட உங்களுக்கு ஷேர் பண்ணேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த மாதிரி நல்ல மனிதர்களோட சப்போர்ட் வந்து நமக்கு இருக்கு, நம்ம ஆன்மீக பரிகாரத்துக்கு இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு மேம்.
கண்டிப்பாக. நானே அந்த அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் நான் திரும்ப ஷூட் பண்ணுறேன் ஸ்ரீவித்யாவுக்கு. ஃபஸ்ட்டு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்னொன்று மிகப்பெரிய நன்றிகளை வந்து சொல்லணும். ஏன்னா எந்த அளவுக்கு என் மேலே ஒரு நம்பிக்கை வச்சுருக்கீங்க அப்படிங்கிறது நான் ஒரு பதிவோடைய கமெண்ட்ஸ் மட்டும் நான் பார்த்தேன். அதாவது அம்மா அப்படின்னு நீங்கள் போட்டிருந்த அந்த வார்த்தைகள், அதில் ஒருத்தங்க சொன்னாங்க, எங்கள் அம்மா இறந்ததுக்கப்புறம் எனக்கு பொங்கல் சீருக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இந்த உலகத்தில் யார், நான் உங்களுக்கு கொடுக்குற அட்வைஸ், நீங்கள் என் மேலே வச்சுருக்கிற மதிப்பு, என் மேலே வச்சுருக்கக்கூடிய அந்த மரியாதை, நான் கொடுக்குற பதிவுகளை நீங்கள் வந்து தவறாமல் பார்க்கறது, ஸோ இது எல்லாமே எனக்கு என்ன ஒரு ஊக்கம் தருது அப்படின்னா, சில நேரம் நான் ரொம்ப சோர்ந்து போயிட்டு போவதும் போ, இனிமேலாம் எதுக்கு நம்ம பண்ணிட்டு அப்படின்லாம் நான் நினைப்பேன். பட் ஸ்ரீவித்யா, நான் லாஸ்ட் டைம் கூட ஸ்ரீவித்யா சொன்னேன், போதும் ஸ்ரீவித்யா எனக்கு பண்ணது, எனக்கும் வேலைகள் இருக்கிறதுனால நான் அப்போ அவள் என்கிட்ட சொன்னான், இல்லை மேடம் உங்கள் பதிவுக்காக அத்தனை பேரும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க, நீங்கள் சொல்கிற விஷயங்கள் தான் அப்படின்னு. அதுக்கப்புறம் நானுமே நான் நினச்சிட்டேன். அப்புறம் என் குருவும் சொன்னார், இல்லை நீ வந்து இதிலேருந்து விலக முடியாது, இல்லை நீ பிரேக்லாம் எடுத்துக்க முடியாது, இறைவன் உனக்கு போட்டிருக்கக்கூடிய வேலை உன் கடைசி மூச்சு வரைக்கும் நீ இந்த பணியை தொடர்ந்துட்டு தான் இருப்ப அப்படின்ட்டுன்னு. பட் உங்களுடைய ஊக்கம் அதுதான் ஒரு பெரிய சார்ஜ் அப்படின்னு சொல்லலாம். சார் நம்மளை நம்பி எத்தனை பேர் பார்க்குறாங்க, அதுக்காகவாவது நம்ம அந்த பதிவுகள் கொடுக்கணும் அப்படின்ட்டுன்னு. ஸோ நீங்கள் கொடுக்கக்கூடிய ஊக்கம், நீங்கள் எதிர்பார்க்குற, அதனால தான் நான் திரும்பவும் ஒரு பெரிய ஒரு பூஸ்டோட நானும் திரும்ப வந்தேன் அப்படின்னு சொல்லணும். ஸோ உங்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி.
Thank you ma'am. Ma'am, இன்னைக்கான டாபிக் வந்து தை அமாவாசை. தை அமாவாசையின் சிறப்புகள் என்ன, என்ன மாதிரி வழிபாட்டு முறைகளை நம்ம அன்னைக்கு செய்யறது வந்து ரொம்பவே விசேஷம்?
தை அமாவாசை அப்படிங்கிறது வந்து உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை. ஸோ சூரியன் வந்து இப்போ மகர ராசியில் இருக்கார். இந்த தை அமாவாசைங்கிறது உத்தராயண புண்ணிய காலம்ங்கிறது சூரியன் வந்து அவருடைய பாதை, அதாவது வடக்கு நோக்கி போகிறார், வடக்குலேருந்து தெற்கு போகிறார் அவர். ஸோ இந்த வடக்குலேருந்து தெற்கு போகக்கூடிய இந்த பாதையை தான் நம்ம உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்கிறோம். ஸோ இதில் என்ன ரொம்ப விசேஷம்னா, நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு எப்படி வந்து ஆசீர்வாதங்கள் செய்கிறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ நம்மளுடைய பிரபஞ்சத்தில் நீங்கள் இந்த உலகத்தில் நீங்கள் நம்ம எடுத்துட்டோம்னா, நம்ம அட்மாஸ்பியர்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த பிரபஞ்சத்தில் ஆத்மாக்கள் அலைஞ்சுட்டே இருக்கும். இதில் ரொம்ப சாந்தமான ஆத்மாக்கள் இருக்கும், ரொம்ப ஆக்ரோஷமான ஆத்மாக்கள் இருக்கும், சிலது ரொம்ப அழுதுண்டே இருக்கும், சிலது ரொம்ப விசாரப்பட்ட. ஸோ நம்ம மனிதர், நமக்கு ஒரு உடல் இருக்குது, நம்ம வாழறோம். உடல் இல்லாமல் அந்த ஆத்மாக்கள் எல்லாம் வாழறது. இப்போ நமக்கு பித்ருக்கள், நம்மளுடைய முன்னோர்கள், அவன் நம்ம அம்மா அப்பா தாத்தா பாட்டி, நம்ம முன்னோர்கள் செத்து போயிருப்பா இல்லையா? இதில் எல்லாருமே நம்ம தவசம் கொடுக்குறோம், நம்ம வந்து தர்ப்பணம் பண்ணுறோம், மாலைய மாலயத்தில் சேர்த்து பண்ணுறோம், இதெல்லாம் பண்ணால் கூட இந்த ஆத்மாக்கள் எல்லாமே திருப்தி ஆகி அவள் வைகுண்டத்துக்கு போயிட்டா கைலாசத்துக்கு போயிட்டான்லாம் கிடையாது. எங்கேயோ ஒரு இடத்துல அவங்களும் அலைஞ்சுட்டு தான் இருப்பாங்க. இல்லை ஒரு பிறவி எடுத்திருக்கலாம், ஒரு பூனையாக எடுத்திருக்கலாம், ஒரு மாடாக எடுத்திருக்கலாம், ஒரு நாயாக எடுத்திருக்கலாம், ஒரு புல்லாக எடுத்திருக்கலாம், இல்லை ஒரு மனிதனாக கூட எடுத்திருக்கலாம். ஸோ இப்படி இந்த பிறவிகள் எடுத்து அவள் வாழ்ந்துன்னு இருக்கா இல்லையா? நம்ம ஒழுங்காக இந்த காரியங்களை இந்த அமாவாசையில் ஒரு தர்ப்பணம் கொடுக்கறத சரியாக செய்யலை, இல்லை பண்ணவே இல்லை அப்படிங்கும் பொழுது அந்த பிறவி எடுத்திருக்காங்க இல்லையா, அவள் கஷ்டப்படுவா. ஒரு நீங்கள் பார்க்கலாம், வசதியான வீட்டில் இருக்கக்கூடிய நாய் அது என்ன புண்ணியம் பண்ணியிருக்கோ இப்படி ஒரு வீட்டில் அது வந்திருக்கு. இப்போ அம்பானி வீட்டில் ஒரு நாய் இருக்குன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? பா அம்பானி வீட்டில் இருக்கு பார் அப்படின்னுவோம். டாட்டா வளர்த்தார் ஒரு நாயை. அப்போது நான் அந்த பரம்பரையில் இருக்கிறவா தான் அந்த வீட்டில் அது நாயாவோ பூனையாவோ வந்து பிறப்பாங்க. தெருவில் எத்தனையோ நாய்க்கள் இருக்குது, சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு கால் உடஞ்சி போய், பசுமாடு தெருவில் எத்தனை பசுமாடு நானே பார்க்குறேன், கால் உடஞ்சி போய் நடக்க முடியாமல் தள்ளாடி எல்லாம் போகும். அது நம்மளோட ஏதாவது ஒரு பித்ருவாக கூட இருக்கலாம். ஸோ நம்ம ஒழுங்காக இந்த காரியம் பண்ணலை அப்படின்னா நம்ம செத்து போனாலும் சரி, நம்ம முன்னோர்கள் செத்து போனாலும் சரி, கஷ்டப்படணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய விதியே. இதை என்ன சொல்கிறோம்? லா ஆஃப் நேச்சர் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஒரு விதண்டாவாதத்துக்கோ இல்லை வந்து சாமியே இல்லை, ஆன்மீகத்தை பற்றி எனக்கு நம்பிக்கை இல்லை, சனாதர்மமே இல்லைன்னுலாம் பேசுகிறவங்க அந்த மாதிரியான குரூப்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம வீட்டில் செத்து போனவங்க தான் வீட்டுக்கு வராங்களா, அவங்க தான் வந்து தர்ப்பணம் பண்ணால் அந்த எள்ளும் தண்ணி அவங்க தான் சாப்பிட்றாங்களா? அப்படி கிடையாது. நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு வருவாங்கன்னெலாம் கிடையாது. நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த மந்திரம் சொல்லி அந்த எள்ளும் தண்ணியும் நம்ம சேர்க்குறோம் இல்லையா, யார் எங்கு பிறவிகள் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு நல்ல சாப்பாடு, ஒரு நல்ல தங்கிறதுக்கு இடம், உடுத்திக்க துணி, இது எல்லாமே அங்கங்கே இது வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ நம்ம செய்யக்கூடிய பாபங்கள், நம்ம செய்யக்கூடிய புண்ணியங்கள், இது ரெண்டும் இருக்கு இல்லையா? இது நம்மளுடைய வம்சத்துக்கு, நம்ம இப்போ வாழறோம், நமக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள், நமக்கு முன்னாடி இறந்தவர்கள், இது ரெண்டு பேருக்காகவும் தான் நாம் வந்து செய்கிறோம். இப்போ நமக்கு யார் பண்ணுவா? நம்ம பிள்ளைகள் தான் செய்யணும். நம்ம செத்து போனதுக்கப்புறம் நமக்கு இப்போ பிள்ளை குழந்தை இல்லை, வெறும் பொண்ணு தான் இருக்கா, இல்லை குழந்தையே இல்லை அப்படிங்கிறவாளுக்கு அந்த ஆத்மாவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதற்கு ஏதாவது ஒரு வகையில் முக்தி கிடைக்கக்கூடிய ஸ்டேஜுக்கு அந்த ஆத்மாக்கள் எல்லாம் போகும். பிள்ளை இருக்கிறவா, பிள்ளை வந்து வம்ச விருத்தி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ பிள்ளை இருக்கிறவா உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சம்பிரதாயத்தை கண்டிப்பாக சொல்லி கொடுங்க. ஏன்னா நாம் இறந்து போயிட்டோம். இப்போ இப்போ இன்றைக்கி காலத்துலேயே வந்து பாருங்கள், ஓல்டேஜ் ஹோமில் சேர்த்துடுறாங்க, இறந்து போயிடுறாங்க. அங்கேருந்து அவங்க வர்றதில்லை, பிள்ளைகள் எல்லாம் வர்றதில்லை. இன்றைக்கி நமக்கு வந்து ஆஸ்திரேலியாவில் எத்தனை மில்லியன் டாலர் இருக்குது, அமெரிக்காவில் இத்தனை மில்லியன் டாலர் இருக்குது எல்லாம் நம்ம சொல்லும் பொழுதோ, இல்லை வாழ்க்கையில் அந்த வசதிகளையும் அந்த லக்ஸுரி அந்த கம்ஃபர்ட் எல்லாம் நம்ம வந்து அனுபவிக்கும் பொழுதும் நல்லா தாங்க இருக்கும். ஆனால் இது நம்ம வந்து அந்த கர்மாவை கரெக்டாக செய்யலை அப்படிங்கிறதுக்கு அதுக்கான பலனையும் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் நம்ம அனுபவித்து தான் தீர வேண்டும். அதனால் இந்த தை அமாவாசை, ஆடி அமாவாசை, அதுவும் தை அமாவாசையில் இந்த உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் இறந்தவர்களுக்கு தர்ப்பணங்கள் செய்வது என்பது கண்டிப்பாக முக்கியமான ஒன்று. ரெண்டாவது, இந்த வருஷம் இந்த தை அமாவாசையில் என்ன ஒரு பெரிய விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பொழுதுமே தை அமாவாசை ஆடி அமாவாசை வந்து கடலில் நீராடுவது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விசேஷம். அந்த கடலில் நீராடி அந்த தர்ப்பணத்தை செய்யறது அப்படிங்கிறதுனால தான் ராமேஸ்வரத்தில் வந்து கடல், திருச்செந்தூர், ராமேஸ்வரம் இந்த மாதிரி கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் பயங்கர கூட்டம் இருக்கும். அப்போ அந்த கடலில் குளித்து அந்த நதிகளுக்கு நீர்களுக்கெல்லாம் பெருமைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? ஐப்பசி மாதம் காவேரிக்கு விசேஷம். இந்த மகர மாதம் கும்ப மாதம் கடல் கடல் நீரில் குளிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் இப்போ வந்து நமக்கு மகா கும்பம் நடக்கிறது, கும்பமேளா நடக்கிறது இல்லையா? மகா கும்பமேளா நடக்கிறது. நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த மகா கும்பமேளா வரும். ஸோ இந்த தை அமாவாசையில் ஏதாவது ஒரு கடல், நீங்கள் வந்து மகாபலிபுரத்தில் இருக்கீங்களா, அந்த கடலில் போய் குளிங்க. கடலில் குளித்து நீராடி அந்த கடலோரத்தில் நம்ம தர்ப்பணம் செய்யறது அப்படிங்கிறது அவ்வளோ விசேஷம். பித்ருக்களை அலையிறவங்க போய் கரை சேருவாங்க, நமக்கு வரக்கூடிய வம்சங்கள் நல்லாயிருக்கும்.
ரொம்ப அழகா சூப்பரா சொன்னீங்க மேம். அதுவும் இல்லாம தை அமாவாசையோட சேர்ந்து வரக்கூடிய கும்பமேளா, அதை பத்தின விஷயங்களும் மக்களுக்காக நீங்க சொல்லியிருக்கீங்க. நன்றி மேம்.